ஸோ இந்த அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு இவர்களுக்கு அற்புதமான தொழில் வளர்ச்சி, அற்புதமான லாபம். எப்பொழுதுமே தொழில் லாபமும் தொழில் வளர்ச்சியும் இவர்களுக்கு ஒரு நல்ல நல்ல நிலையில் தொடர்ந்து காட்டப்படுகிறது. ஆனாலும் வாழ்க்கை துணைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஏற்றமான நிலை. வாழ்க்கை துணை வீடு ஏழாம் வீடாகிய துலாம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமரக்கூடிய திக்பல சூரியனாக இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இவங்களுக்கு குழந்தைகளுக்கு அற்புதமான வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளுக்கு இருந்த தடையும் நீங்கும். வாழ்க்கை துணைக்கு இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் ரொம்ப லாபமாக அமையும். சனி இந்த காலகட்டத்தில் வக்கரமாக இருப்பார். சிறிது பொறுமையாக தொழில் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்க வேண்டும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் நீங்க எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் இரு ஒரு ஸ்ட்ராங்காக பிடித்து கொண்டு புதிய விஷயங்களில் கொஞ்சம் முடிவு எடுக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் கண்டிப்பாக பிஸியாக இருக்கக்கூடிய அள அளவிற்கு தொழில் லாபம் திருப்தியாகவே இருக்கும். சோம்பல் இல்லாமல் இருப்பதற்கு ஓரளவிற்கு அக்கறை காட்ட வேண்டும். பணி மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஆறாம் வீட்டில் வந்து அமர்ந்த பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் சாதகமான காலகட்டமாக இருக்கும். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய், எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீடாகிய கன்னியில் இருக்கும் பொழுது அற்புதமான வேலை மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கடன்கள் கேட்ட இடத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. பழைய கடன்களை அடைத்துவிட்டு புதிதாக சில கடன்கள் வாங்கி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு தொழிலை ஓரளவிற்கு நீங்க அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லலாம். இருந்தாலும் முடிவுகளில் சற்று கவனம் தேவை. தந்தை ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். உணவில் கவனம், உடற்பயிற்சியில் கொஞ்சம் அக்கறை காட்டுவது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும்.